குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களில் மூன்றாம் தந்திரத்தில் கால சக்கரம் என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்க்க போறோம். காலமாகிய சக்கரம் முடிவில்லாது வருவதால் காலம் சக்கரம் என சொல்லப்பட்டிருக்கிறது. மக்களின் கால எல்லையும் அதை கடக்க வேண்டும் உபாயமும் இங்கு கூறப்பட்டிருக்கிறது. பாடல் 740. பிறவியை கடக்கலாம் மதிவட்டம் ஆக வரை ஐந்து நாடி இது விட்டு அங்கு ஈராறு அமர்ந்த அதனால் பதிவட்டத்துள் நின்று பாலிக்குமாறும் அது விட்டு போமாறும் ஆயலுற்றேனே. மதிவட்டம் அப்படின்னா சகஸ்ரதலம், அதாவது 1000 இதழ் தாமரை. வரை ஐந்து அப்படின்னா வியாபினி வியோமரூபை அனந்தை அனாஸ்ருதை உண்மணி என்னும் ஐந்து. இவை உயிர்களை மேல் நோக்கும் வண்ணம் செய்து நிவிர்த்தி கலையில் உள்ளவரை பிரதிட்டை கலைக்கும், பிரதிட்டை கலையில் உள்ளவரை வித்யா கலைக்கும், வித்யா கலையில் உள்ளவரை சாந்தி கலைக்கும், சாந்தி கலையில் உள்ளவரை சாந்திய தீதை கலைக்கும் உய்க்கும். ஈராறு அப்படின்னா துவாதசந்தம் 12. பதி அப்படின்னா சிவன். திங்கள் மண்டலத்தில் உள்ள வியாபினி முதலிய ஐந்து கலைகளின் இயல்புகளை அறிந்து இவற்றை நீங்கி தலையின் மேல் துவாதசாந்த பெருவெளியில் அமர்ந்தமையால் சிவசக்தி அருளும் வகையும் அக்கால சக்தியின் ஆளுகையை விட்டு கடக்கும் நிலையையும் ஆராய்ந்தேன். பாடல் 741. மக்கள் அழிவதற்கு காரணம் உற்றறிவு ஐந்தும் உணர்ந்தறிவு 6 7 கற்றறிவு 8 கலந்தறிவு 9 பற்றிய 10 பலவகை நாழிகை அற்றறியாது அழிகின்றவாறே. உற்றறிவு அப்படின்னா சுவை ஒளி ஊறு நாற்றம் ஓசை என்ற ஐம்புலன் அறிவு. நாழிகை அற்று அப்படின்னா காலம் வரையறை செய்ய பெற்று, அறியாது அப்படின்னா அறிந்து அதன்படி ஒடுங்காது, அழிகின்றவாறு அப்படின்னா அழிகின்ற தன்மை அப்படின்னு அர்த்தம். ஓசை முதலான ஐம்புலன்களை பொருந்தி அறிகின்ற அறிவு ஐவகை கருவி பற்றி அறிவை வேறாக இருந்து அறியும் ஆறாம் அறிவு, பொருள்களின் நன்மை தீமைகளை பற்றிய ஆராய்ச்சி உடைய ஏழாவதான அறிவு, கல்வியால் பெற்ற எட்டாவதான அறிவு, அந்த எட்டுடன் தம் அனுபவம் பற்றிய அறிவு சேர்ந்த போதுள்ள ஒன்பதாம் அறிவு. ஒன்பது வகை அறிவுக்கு காரணம் சிவசக்தி ஆகும் என்று அறிந்து அதை பிரியாமல் நிற்கும் பதிஞானமான 10ஆம் அறிவு ஆகிய பல வகையான அறிவின் இயல்பை அறிந்து அதற்கேற்ப நடக்காமல் இருப்பதால் மக்கள் காலம் வரையறை செய்யப்பட்டு அழிகின்றனர். பாடல் 742. நான்கு வகை கண்டங்கள். அழிகின்ற ஆண்டு அவை ஐயைஞ்சும் மூன்றும் மொழிகின்ற 33 என்பது ஆகும். கழிகின்ற கால் 62 என்பது எழுகின்றது ஈரைம்பது எண் அற்று இருந்ததே. அழிகின்ற ஆண்டு அப்படின்னா கண்டங்கள். 5 3 அப்படின்னா 5 + 5 + 3 28, இது ஒரு கண்டம். 33 என்பது அதுவும் ஒரு கண்டம். 62ஆம் ஆண்டு அதுவும் ஒரு கண்டம். ஈரைம்பது என்பது 100ஆம் வயது, இதுவும் ஒரு கண்டம். மனிதர் அழியும் காலம் 25 ஆண்டு முதல் கொண்டு 28 ஆண்டு வரை ஒரு எல்லை கூறப்படும். 30 முதல் 33 வரை அதுவும் ஒரு எல்லை. 60 முதல் 62 வரை மீண்டும் ஒரு எல்லை. அதற்கு மேல் எல்லை இல்லை. இங்கனம் மக்கள் வாழ்நாளுக்கு 4 கண்டங்கள் உள்ளன. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். இந்த கால சக்கரம் பிரிவிலையும் மொத்தம் 30 பாடல்கள் இருக்குங்க. 3 3 பாடல்களாக 10 ஆடியோக்கள் தரலான்னு இருக்கு. மீண்டும் 743வது பாடலில் சந்திக்கலாம். Thank you.